இங்கே தீப்பெட்டி, விக்ஸ் டப்பா, சூட டப்பா, ஸ்கேலு, கைக்கு வைக்கிற கோனு, இதெல்லாம் இங்கே இருக்கா? இங்கே வந்து ஷேப்ஸ் இருக்குது. ஓகேவா? இதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் அந்த சதுரமணிக்கு இங்கே என்ன என்ன பொருள் இருக்குது கண்டுபிடி. என்ன இருக்குது? நான் எங்கே எடுத்து அதை எடுத்து இங்கே வை பார்ப்பேன். இது பக்கத்தில் நேராக இங்கே கூட வை இருக்கா? சரி, இந்த ரெக்டாங்கிள் இந்த செவ்வகம் மாதிரி இங்கே என்ன பொருள் இருக்குது?
ஒரு ஆளை கல்வி தட்டு ஒன்று வழங்குது.
ம் வை, அதை எடுத்துக்கணும் வை. Very good. அதுக்கடுத்து இது என்னது? சர்க்கிள், வட்டம். இந்த வட்டம் மாதிரி என்ன இருக்குது? வெரி குட்ரா. அதுக்கடுத்து பாரு, கோன், கூம்புன்னு சொல்லுவாங்க தமிழில். ஆ சூப்பர்டா. அந்த சிலிண்டர்னு போட்டிருக்கேன்ல, அந்த உருளை, அது மாதிரி என்ன இருக்குது? என்ன இருக்குது? என்னது? சூட டப்பா. கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்கானா? ம் சூப்பர்டா. இரு வரேன்.
டைமா ஒன் டைமா.